Chennai யில் இப்படி ஒரு இடமா? அட ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்க்குற இடம் ஊட்டியோ கொடைக்கானலோ ஏற்காடோ கூமாப்பட்டியோ கிடையாது. இது நம்ம சிங்கார Chennai யில் உள்ள ஒரு இடங்க. இப்படியாப்பட்ட ஒரு இடம் இருக்குன்னு உங்களால் நம்ப முடியலைல்ல. ஆரம்பத்தில் என்னாலுமே நம்ப முடியல, அது ஒரு விஷயம். ஆனால் உண்மையிலுமே போய் பார்த்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது, சூப்பர் ஒர்த்தான பிளேஸுங்க. கண்டிப்பாக நீங்களும் இங்கே இருந்தால் வாங்க. இன்றைக்கி நம்ம இங்கே தான் போக போகிறோம். டியூட்டி ரெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதான் ஜம்முன்னு ஒரு வெளியில் போட்டு கிளம்பியாச்சுங்க. எங்கள் ரூம்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான் இது. அந்த ஆக்கில் நானும் என் நண்பனும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு நடக்கிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நண்பனுக்கு பிறந்த நாளுங்க. அதை கொண்டாடும் விதமாக தான் நம்ம கிளம்பியாச்சு. ஒரு கிராமத்தான் நம்மளுக்கு ரெண்டு கிலோமீட்டர்லாம் ஒரு மேட்டராக அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. அது இல்லாமல் வண்டி இல்லாத ஒரு விஷயம். சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போவோன்ட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியிலே அந்த மலையெல்லாம் தெரிஞ்சிச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படியே பார்த்துட்டு இருந்தால் வேலைக்காவது நடையை கட்டுவான்ட்டு நடையை கட்டியாச்சு. போகிற வழியிலே பார்த்தோம்னா ஒரு கோவில்லாம் இருந்துச்சுங்க. கோயிலை பார்த்துட்டு சாமி கும்பிடாம போனால் நம்ம மனசு ஏற்றுக்குமா? நான் அப்படியே உள்ள போயிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சின்ன கோவில் தான். இந்த கோயிலுக்கு அடிக்கடி நாங்களே போயிருக்கோம். ஆனால் வீடியோ தான் போட்டதில்லை. அப்படியே உள்ளக்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ரெண்டு கிலோமீட்டர் வரை நடக்கணும், அதனால எங்கேயும் நிற்காம அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியிலே எனர்ஜிக்கு ரெண்டு செவ்வாழை பச்சை வாழை பழம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். முடிஞ்ச அளவுக்கு பழங்கள்லாம் சாப்பிடுங்க. அப்படியே பழத்தை சாப்பிட்டு அந்த தோலை விடக்கூடாதுன்னு மாட்டுகிட்ட கொடுத்தா அது திங்க மாட்டேங்குது. என்னடா இது நம்மளுக்கு அந்த சோதனையாடா அப்படின்ட்டு நானும் ஒரு ஒரு மாட்டுக்காக விட்டு விட்டுக்கிறேன். ஒன்றுமே திங்க மாட்டேங்குது. கடைசியில் ஒரு பையன் மட்டும் வாங்கிக்கிட்டாப்புல. அவனுக்கு நன்றியை சொல்லிட்டு நான் கொடுத்தோன்னே இன்னொரு பையன் நம்ம நண்பன் அங்கிட்டு கொடுத்தான், அதுவும் சாப்பிட்டுருச்சு. அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குதுங்க இடம்லாம். உண்மையிலுமே இந்த மாதிரி இடம்லாம் Chennai யில் பார்க்கவே முடியல. அது இல்லாமல் தான் நம்ம சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. பரவாயில்லையா, Chennai யிலே நம்ம சொந்தக்காரங்களாம் இருக்காங்களே அப்படின்னு அதையும் பார்த்துட்டு சொந்தக்காரங்க வேறு பார்த்தாங்கன்னா காண்டா போகிறேன் வீடியோ பார்த்தா. ஒரு வழியாக என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம போக போகிற இடம் வந்து சர்ச்சு தான். நம்மளுக்கு தான் எம்மதம் சம்மதமாச்சா. சரி அப்படியே சர்ச்சு இருந்தால் என்ன, கோவிலாக இருந்தா என்ன, எல்லா இடமும் நம்ம இடம் தான் அப்படின்னு உள்ள நடக்க ஆரம்பிச்சாச்சு. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குதுங்க எல்லா ஏரியாவுமே. Chennai சிட்டியில் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குதுங்க. இங்கிட்டு பார்த்தா ஸ்கூலு கிரவுண்டெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இங்கிட்டு ஒரு பலகையில் பார்த்தா அறிவிப்பு பலகை, முக்கியமாக ஜோடிகளாக வர வேண்டாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப தாங்க ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம், இடமே வந்த மாதிரி தெரிலங்க. நம்மளால் தரையில் நடக்கிறதுக்கே நாக்கு தள்ளுது. இதில் வேறு மலையில் நடக்க விட்டாங்க. உண்மையுமே சத்தியமாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நடக்கிறது. அங்கேருந்து என்ட்ரன்ஸில் பார்க்க என்ட்ரன்ஸாக தான் வருதே தவிர அந்த சர்ச்சை காணாங்க. நாங்களும் பார்க்குறோம் பார்க்குறோம் சர்ச்சை காணோம். இந்த மாதிரி கத்தாழை ஏன்னா கிராமத்திலோட பார்த்தது இல்லைங்க. இது என்ன கத்தாழைன்ட்டு நண்பனுக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் எனக்கு தெரில. சொன்னது வேறு மறந்து போச்சு. உண்மையிலுமே நல்லா இருக்குது இந்த கத்தாழையெல்லாம் பார்க்க. என்னடா லைனுக்கு என்ட்ரன்ஸாக வைக்கிறீங்களே ஒழிஞ்சு சர்ச்சை காணாமேடான்னு ஒரு ப கடைசியில் தூரத்தில் பார்த்தா ஒரு பெரிய என்ட்ரன்ஸாக தெரிஞ்சிச்சு. அது கீழே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்துச்சு. சப்பாடாக ஒரு வழியாக வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன்டான்னு ஒரு நிம்மதியோட பார்த்தா ஃபுல்லாக காருங்க. நம்ம மட்டும்தான் நடந்து வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நம்மள்ட்ட காரும் இல்லை, அது வேறு விஷயம். இங்கிட்டு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஏசப்பா வந்து வேல் மாதிரி ஒன்று வச்சுட்டு நிற்கிறாங்க. எனக்கு டக்குன்னு அந்த வேலை பார்த்தோன்னே முருகன் ஞாபகம் வந்துருச்சு. எல்லாம் சர்ச்சிலேருந்து கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ தான் உள்ளக்கே போக போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தா ஒரு அழகான கவிதை ஒரு போர்டில் இருக்குங்க. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெறும் உன்மீது கொண்ட அன்பு சாயாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இங்கிட்டு பார்த்தா யானையெல்லாம் இருந்துச்சு. உண்மையான யானையெல்லாம் டக்குன்னு பயந்துட்டேன். அப்புறம் பார்த்தா சிலைகளாக தான் இருந்துச்சு.
அதெல்லாம் பார்த்துட்டு இங்கிட்டு திரும்பினா திரும்ப ஒரு என்ட்ரன்ஸ். என்னடா கடைசி வரைக்கும் என்ட்ரன்ஸாகவே காட்டுறீங்களேன்னு பார்த்தா கடைசியில் ஒரு வழியாக இடத்துக்கு வந்துட்டாங்க. போகிற வழி இன்னுமே பசுமையாக இருக்குது. போனோடனே நம்ம ஏசப்பா கால் பாதத்தை தொட்டு வணங்கிட்டு கொஞ்ச நேரம் நின்று சாமி கும்பிட்டுட்டு எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வந்ததுக்கு நன்றி, அதே மாதிரி கூட்டிகிட்டும் போய் விட்டுருவா ஏசப்பான்னு வேண்டிக்கிட்டு இங்கிட்டு Chennai சிட்டியை சுற்றி பார்த்தா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. உண்மையிலுமே நம்ம Chennai யில் தான் இருக்கோமா இல்லை இமயமலைக்கு பக்கத்தில் இருக்கோமாங்கிற மாதிரி இருக்குதுங்க. சுற்றி அப்படியே பனிமூட்டமாக இருக்குது, ஆனால் அது மேகமூட்டம். அவ்வளோ ஒரு ஒர்த்தான பிளேஸுங்க. ரெண்டு கிலோமீட்டர் மலை மேலே ஏறி நடந்து வந்ததுக்கு ஒரு சரியான வியூ பாயிண்ட்டுங்க. மக்கள் பாருங்கள் அல அலையாக வந்திருக்காங்க. இன்னைக்கு வேறு ஆயுத பூஜையா, அதனால் எல்லாரும் வீட்டில் இருக்க முடியாமல் கிளம்பி வந்துட்டாங்க. சூப்பரான பிளேஸுங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் வரணும்னு வந்தே ஆகணுங்க. ஒரு வாட்டினாவது வரணும். Chennai யில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி ரூமுக்குள்ளே இருக்காமல் இந்த மாதிரி நாலு இடத்துக்கு போய் பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், மேலே இருந்து நம்ம Chennai சிட்டியை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குதுங்க. பக்கத்தில் வேறு ஏர்போர்ட்டாக ஃப்ளைட்டு ஏறிட்டு இறங்கிட்டுமாவே இருக்குது. இந்த ஃப்ளைட்டை பார்க்குறப்பலாம் நமக்கு வேறு ஃபாரின் ஆசை வந்துடுது. இந்த பரங்கிமலை மேலே இருந்து Chennai யை பார்க்குறது நமக்கு நார்த்தாமலை மேலே இருந்து புதுக்கோட்டையை பார்க்குற மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. உண்மையிலுமே இதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அது இல்லாமல் நமக்கு பேசவும் தெரியாது. இப்போ தானே யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போக போக அதெல்லாம் பிக்கப் ஆயிருக்கும். அப்படியே அங்கேருந்து நம்ம வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோட்டு வீடியோ எடுக்கலாம் ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்தா ஃபுல்லாக கமிட்டடாக இருக்காங்க. எங்கே போனாலும் இவங்க தொல்லை வேறு தாங்க முடியல. தொல்லைங்கிற நமக்கு இல்லை, அது ஒரு விஷயம். சரி அவங்களுக்கு அமையுது, அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. நமக்கு அமையவும் இல்லை, அமையவும் வேண்டாம், அது சரியான தொல்லை தான். இந்த ஃப்ளைட்டு வேறு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு வந்துட்டு போகுது. நம்ம ஃபாரின் ஆசையை வேறு மீண்டும் மீண்டும் தூண்டி விடுது. அது இப்போதைக்கு நடக்க போகிறதும் இல்லை, அது ஒரு விஷயம். அதனால சரி நடக்கிறப்ப பார்த்துக்கலாம்னு நம்மளும் அப்படியே தட்டி விட்டுற வேண்டியது. நானும் வாலி சார்ட்ட இருந்து வசனத்தை வாடகைக்கு வந்து சொன்னாலும் உங்களுக்கு வந்து புரிய போகிறது இல்லை. ஏன்னா அந்த இடத்துல இருந்து அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட அருமை என்னன்னு தெரியும். ஃப்ளைட்டு வேறு வந்துட்டு வந்துட்டு போகிறப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து கில்லி படத்துலேருந்து தனலட்சுமி நம்மளுக்கு யாராவது வந்துடுவாங்களோன்னு தோணுது. அப்படி யாரும் வர போகிறதும் இல்லை, அது ஒரு விஷயம். அப்படியே அழகெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கல நம்ம ஃப்ரெண்டு பர்த்டே பாய் அவன் தான். அவன் நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் வந்தான். அவனை வீடியோ எடுக்காமல் இப்படி இருந்தா எப்படி அப்படியே அவனை வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பலான்னு போகிறதுக்குள்ளே இருட்டி முடிச்சு லைட்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் எங்களுக்கு அதை இருந்து போக மனசே வர மாட்டேங்குது. ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோமா. அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து போகவே தோண மாட்டேங்குதுங்க. இந்த ஃப்ளைட்டு போகிறப்ப அப்படியே நம்மளும் ஃப்ளைட் ஏறி எங்கிட்டாவது வெளிநாடு போயிடலான்னு தோணுது. ஆனால் நம்மளை செருப்பால்ட்டி அடித்து வழியை தள்ளி விட்ருவாங்க, அது ஒரு விஷயம். இது என்னடா அது ஆலமரமா இல்லை அவதார மரமானு யோசிக்கிற அளவுக்கு பெரிய மரமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி மரம்லாம் நான் கிராமத்துலேயே பார்க்க முடியல. இங்கே இந்த மாதிரி Chennai சிட்டிக்குள்ளே பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. உள்ள ஏதோ ஃபோட்டோலாம் ஓட்டியிருந்தாங்க, ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல. அங்கே இருந்துட்டு கீழே வந்தோம்னா அந்த சர்ச்சோட ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருந்தாங்க. பாதி இதை எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல, விடலை. அப்புறம் இங்கிட்ட வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்க விட்டாங்க. சூப்பராக வந்துச்சுங்க மியூசியமும் உண்மையிலுமே. அந்த பெயிண்டிங்காக இருக்கட்டும், அங்கே உள்ள ஃபோட்டோவாக இருக்கட்டும், கடைசியில் ஏசப்பா வச்சுருக்க மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் உண்மையிலுமே வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக எந்த இடத்துக்கு போனாலும் மியூசியம்லாம் ரொம்ப பார்க்கக்கூடிய இடம். கண்டிப்பாக எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வாங்க. மியூசியமில் இருந்த ஒரு ஒரு ஸ்டாச்சுவும் வந்து ஒரு அதோட கதை, அதோட ஹிஸ்ட்ரி, அதை சொல்கிற விதமாக தாங்க அந்த ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டையாடுறவங்க அந்த ஏசப்பா சிலையை வந்து வே வேட்டையாடுற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் வந்தால் ஏசப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்கள அடக்கம் பண்ணுறப்போ இருந்தவங்களெல்லாம் வச்சு எடுத்திருந்தாங்க. உண்மையிலுமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்மளுக்கு வந்து எல்லா இடமுமே ஒன்று தாங்க. கோவில் தான் பெருசு, சர்ச்சு தான் பெருசு, மசூதி தான் பெருசுன்னு இல்லை. எல்லா இடமும் நம்மளுக்கு ஒரே இடம் தான். அதனால் எல்லா இடத்துலையும் உள்ள பெருமைகளை நம்ம எடுத்து சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கிட்ட வந்தோம்னா கல்லெல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சுருந்தாங்க. இது என்னடா, நிறையா கோயிலில் நானும் முருகன் கோயில்லையும் பார்த்துருக்கேன், இங்கேயும் பார்க்குதேன், என்னடா இதுன்னு யோசிக்கிறப்ப தான் தெரியுது. இந்த மாதிரி ஒரு கல் மேலே இன்னொரு கல் அடுக்கி வைக்கிறப்போ நம்ம வீடு கட்டணும்னா அந்த வீடு சீக்கிரம் கட்டுறோன்ட்டு ஒரு ஐதீகம் நினைக்கிறேன். வெளியே வந்தோம்னா கூண்டில் லவ் பேர்ட்ஸு கிளியெல்லாம் இருந்துச்சு. அந்த பேர்ட்ஸு கூட ஒரு லவ் இருக்குது, நம்ம லைஃப்பில் தான் ஒரு லவ் இல்லை, அது ஒரு விஷயம். அது இருக்க வேண்டாம் விடுங்க. அங்கே இருந்துட்டு வெளியே வந்தோம்னா ஒரு மரத்துக்கு கீழே போர்வை போட்டுட்டு ஒரு ஆள் படுத்துருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. இந்த மரம் எந்த மரம்னா நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, அவத்தார் மரம் மாதிரி இருக்குன்னு, அதே மரம் தான் இது. இந்த மரத்துக்கடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்க.
அப்புறம் வழக்கம்.
வழக்கம் போல் எல்லா கோயிலையும் போய் அஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்க மாதிரி இங்கேயும் அமைதியாக அஞ்சு நிமிஷம் உட்காந்தாச்சு. நம்ம நம்ம நண்பன் என்னடான்னா முட்டாய் கொடுக்க போயிட்டான். அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லையா, அதனால முட்டாய் கொடுக்க போயிட்டான். நைட் ஆக ஆக அந்த இடத்தோட அழகு இன்னும் அதிகமாகிட்டே இருக்குங்க, கூட்டமும் அதிகமாகிட்டே இருக்குது. அந்த நைட் டைமில் Chennai சிட்டியை கீழே பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அப்படியே Chennai ஃபுல்லாக வந்து இந்த சீரியல் லைட்டு போட்ட மாதிரி ஜொலிக்குது Chennai சிட்டியே. இந்த மாதிரி அழகெல்லாம் பார்க்காம தான் இவ்வளோ நாள் ரூமில் இருந்திருக்கேன் தண்டமாக. சரி இருட்டிருச்சு, டைம் வேறு ஆயிடுச்சு, ரூமை பக்கம் கிளம்புவோம். நம்ம வேறு நடந்து வந்தோம், போகிறதுக்கு லேட் ஆயிரும்னு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையிலுமே இந்த மாதிரி இடத்துக்கு வந்ததெல்லாம் ஒரு நல்ல அனுபவம் தாங்க. அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியிலே நம்ம நண்பனுக்கு வேறு பர்த்டே இல்லையா, அதனால் இன்றைக்கி ட்ரீட் வைக்கிறேன்னு ஒரு ஹோட்டலுக்குள்ள விட்டான். நாங்களும் ஆர்ட்ரு பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ லேட்டாகியும் இன்னும் ஒன்றத்தையும் காணோம். இத்தனைக்கும் ஒரு புரோட்டாவும் ஆம்லேட்டும் தாங்க ஆர்ட்ரு போட்டோம். அது வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. கடைசியில் ஒரு வழியாக நம்ம அண்ணன் கொண்டாந்து வச்சுட்டாப்புல. எப்போதும் போல் இருந்த கோவத்தெல்லாம் புரோட்டா மேலே காமிச்சு நாலு இதாக பிச்சு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம நண்பன் வந்து எப்போதுமே ஹெல்த் கான்சியஸ் தான், கல் தோசை சாப்பிட்டாப்புல. டேஸ்ட் வைஸ் ஓகேவாக தான் இருந்துச்சு. சரி ஃபுட் ரிவ்யூலாம் நம்ம இப்போ தேவையில்ல. அந்த ஆக்கில் நாங்களும் அடித்து நவுத்த ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் நம்ம ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த ரோட்டு கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்டு சுகமே தனி தாங்க. அதுலேயும் இந்த புரோட்டாவும் குருமாவோட காம்பினேஷன் இருக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சு கிளம்பியாச்சு. நம்ம நண்பன் வெயிட்டாக பார்ட்டி வச்சா நம்ம தான் அவனுக்கு ஒன்றுமே திரும்ப பண்ணல. சரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.